சுஜி my friend, என்ன பண்ணுற? கீரை பறிக்கிறியா? எனக்கா உனக்கா?
எனக்கு. நான் பறிச்சுட்டு உனக்கு கொடுப்பனா? உனக்கு எடுத்துட்டு போறேன்.
சரி சரி, பறிச்சுட்டு போ.
ம்.
அப்புறம் உனக்காக ஒன்றே ஒன்று இன்னைக்கு தர்றேன். மொத மொத ஏதோ எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கிற, இங்கே பாரு, எவ் எவ்வளோ அழகாக பழுத்துருக்குது.
ம். நான் இவ்வளவு நேரம் அதே பார்க்கலையே.
ஆனாலும் சொத்தை இருக்குது, பார்த்து சாப்பிடு.
ம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஆமாம்,
பழுத்துருக்கா?
பழுத்துருச்சு. அறுத்துட்டு சொத்தை இல்லாத சாப்பிடு. சரி, பறிச்சிரு. இங்கே இருக்கிறது பாருங்க, இங்கே பறித்து வச்சிருக்கோம். இன்னுமே இதிலெல்லாம் இருக்குது. மறுபடியும் பாருங்க வந்திருக்கு. அதில் இருக்குது பழக்கீரை. கத்திரிக்காய் எல்லாம் அறுவடை பண்ணணும், ஆனால் இப்போ இல்லை. மாடியுமே சுத்தமாக கூட்டியாச்சுங்க. இந்த பிள்ளை டெய்லியுமே என்னை பார்க்கறக்கு வந்துடுது. ஆமாம்.